நல்லபடியா உயிரோட நல்லா வாழணும்னா, நல்ல வண்ணம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் உடலை பேணி பாதுகாத்துக் கொள். விசையுறு பந்தினை போல் நான் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் பாரு. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இருக்கணும்னாங்க பேசும்போதே ஏடிச்சு, அதனால இதெல்லாம் சொல்றேன் நான். அரும்பு கோணினால் மலராகும், கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம், நரம்பு கோணினால் நாம் அதற்கு என் செய்வோம். நரம்பு கோணி போச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. மனோன்மணியம் சுந்தரனார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடல் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு கால காலன்னா யமன் காலம் ஓடி போவான். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்தபின் உணவும் நோயை விரட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. அருமை உடலை நாமெல்லாம் அறியும் வகையில் அறிவோமே, வருமுன் நோயை காப்போமே, வையம் புகழ வாழோமேன்னு அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மெல்லாம் அதை ஃபாலோ பண்ற மாதிரி தான் முக்கியம்.